நடுவின்றி நன்பொருள் வெஃகின் குடி பொன்றி குற்றமும் ஆங்கே தரும்.
மெய்ப்பொருள். அறமான தருமத்தை அறியாதவர்கள் நடுவு நிலையில் இருக்க மாட்டார்கள். அத்தகையோர் பிறரின் பொருளை அபகரிக்க விரும்பி குற்றம் செய்து கொண்டே இருப்பர். அதனால் தன் மெய்யை இழப்பது மட்டுமன்றி தன் குடி முழுவதும் கெடுவதற்கு காரணமாக இருக்கின்றனர். அப்படியல்லாது நல்லறத்தை செய்து இவ்வுலகிற்கு பொருள்பட தொண்டுகள் செய்வோரே நடுவு நிலையில் நிற்போர் ஆவர். அத்தகையோரே தன்னைத்தானே உணர்ந்து குற்றம் நீங்கி வாழ்கின்றனர்.
நடுவின்றி நன்பொருள் வெஃகின் குடி பொன்றி குற்றமும் ஆங்கே தரும்.
உலக வரலாற்றில் முதன்முறையாக திருக்குறளுக்காக வெளிவந்துள்ள மெய்ப்பொருள் உரை குறள் அமிர்தம். முனைவர் திரு கோ திருமுருகன் ஆசிரியர் அவர்கள். தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்கள் 9176564723, 7397394174.